ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தூண் வடிவில் காட்சி தரும் பெருமாள், விவசாயிகளின் காவல் தெய்வம் கலிய பெருமாளை பற்றி பார்க்கலாமா வாங்க. சிலை வடிவம் இல்லாத ஒரு விசித்திரமான பெருமாள் அரியலூர் மண்ணில் பார்த்தீங்கன்னா 250 ஆண்டு கால வரலாறு கொண்ட கள்ளக்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் திருத்தலத்தின் உருக்கமான கதையை பார்க்கலாம். அரியூர் சிதலவாடியில் 250 ஆண்டுகளுக்கு முன் வன்னிய குலத்தில் கோபாலன் என்பவர் வாழ்ந்து கொண்டு வந்தாராம். இவருடைய மகன் மங்கான் என்ற பத்தரின் மந்தையில இருந்த ஒரு பசு காணாமல் போனது. 3 நாட்கள் தேடியும் கிடைக்காத நிலையில இறைவன் அவர் கனவுல தோன்றி மேற்கு பக்க காட்டுல ஆலமரத்திற்கும் மாவிலிங்க மரத்திற்கும் இடையே பசு கன்றுடன் இருப்பதாக கூறினாராம். அங்கே சென்ற மங்கான் தனது பசுவின் மீது பால் சொரிந்து கொண்டிருந்த ஒரு கல் கம்பத்தை கண்டாராம். மீண்டும் அவர் கனவுல தோன்றிய இறைவன், உன் முன்னோர்கள் எனக்கு கோயில் கட்ட எண்ணி இந்த கல் கம்பத்தை கொண்டு வரும்போது வண்டி அச்சு முறிந்து இங்கேயே விட்டு சென்றனர். அந்த பழைய உரிமையின்படி உன்னை ஆட்கொள்ளவே வந்தேன் என்று கூறி மறைந்தாராம். மங்கான் அந்த இடத்திலேயே கோயில் கட்டி வழிபட துவங்கினாராம். மூலஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 அடி உயரமுள்ள கல் தூண், அதாவது கம்பம் தான் மூலவர். இந்த தூணை ஆஞ்சநேயர் தன் கரங்களால் தாங்கி பிடித்திருப்பது போன்ற ஒரு தோற்றம் மனதை உருக்குறதுன்னே சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் தெய்வம்னு சொல்லப்படுகிறது. அதாவது விளைச்சல் நன்றாக இருந்தால் தானியங்களை காணிக்கையாக வழங்குகிறார்களாம். இதற்காக கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான தானிய கிடங்குகள் இருக்கிறதாம். மற்றது கால்நடைகள் காப்பவர்னு சொல்லப்படுகிறது. நோயிற்ற கால்நடைகள் குணமாக பிரார்த்தனை செய்த முதல் கன்று கூட்டிய பெருமாளுக்கு நேர்த்திக்கடனாக அளிக்கிறார்களாம். தாயாருக்கு பார்த்தீங்கன்னா தனி சந்நிதி இல்லை. மூலவரான கம்பத்திலேயே தாயார் ஐக்கியமாகி இருப்பதாக ஐதீகம். தசவதார மண்டபத்தில் உள்ள 10 அவதார சிற்பங்கள் கலைநயமிக்கவைன்னே சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் சொர்க்க வாசல் திறக்கப்படுறதில்லை. அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு கலியுக வரதராஜ பெருமாள் திருக்கோயில் கள்ளக்குறிச்சி அரியலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. கலியுகத்தில் நம் கவலைகளை தீர்க்க தோன்றிய இந்த வரதராஜனை தரிசித்து அவரது பேரருளை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.